கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா ஒரு முதலாவது எதிராளியாக குறிப்பிடப்பட்டிருந்தார். நான் இரண்டாவது எதிராளியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறேன். மாவை சேனாதிராஜா மரணமடைந்ததை தொடர்ந்து அந்த இடத்துக்கு பதிலீடாகத்தான் CVK Sivagnanam இருக்கிறார். ஆகவே CVK Sivagnanam ஒரு புதிய மறுமொழியையோ ஆட்சேபனை கூட்டியோ கொடுக்க முடியாது என்பதுதான் நீதிமன்ற நடைமுறை. இல்லை, அதை மீறி நடைபெறுவதாக இருந்தால் இனிவரும் நாட்களில் அதை பார்த்துக் கொள்ளலாம். இன்றைய தினம் திருகோணமலையிலே நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளேயே கட்சியில் இருக்கின்ற உறுப்பினர்களுக்கு எதிராக கட்சிக்காரரை போட்ட வழக்கினுடைய விசாரணை நீதிபதியினுடைய வருகையின்மையால் இந்த வழக்கு வருகிற மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாவை சேனாதிராஜா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த கட்சியினுடைய தலைவராக தன்னுடைய மறுமொழியை அவர் சமர்ப்பணம் செய்திருந்தார். ஒரு வழக்குக்கான தலைவர் என்ற அந்தஸ்தோடு ஒருவர் ஒரு முறை அந்த வழக்கை தாக்கல் பதிவை செய்திருந்தார். அவர் இறந்த பிற்பாடு பதில் தலைவராக இருக்கின்ற ஒருவர் பதிலீட்டு மனுவாக ஒன்றை சமர்ப்பிக்க முடியாது. ஏற்கனவே தலைவராக இருந்தவர் கொடுத்த மறுமொழிதான் அங்கீகாரமானதாக அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையில் பதில் தலைவராக CVK Sivagnanam அவர்களுடைய முறையீடும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் அல்ல, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதையே நீதித்துறை சொல்லுகின்றது. அதே நேரம் கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி பரமானந்தம் என்பவர் இடையீட்டு மனுதாரராக சட்டத்தரணி கமல் அவர்கள் ஊடாக தன்னுடைய இடையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்தரணி கமல் அவர்கள் குருபரன் சிரேஷ்ட சட்டத்தரணி ஊடாகவும் பரமானந்தம் அவர்களுக்கான வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்பட்டது. அதற்கான ஆட்சேபனை கூற்றை சுமந்திரன் அவர்களிடம் நீதிமன்றம் கோரியிருந்தது. சுமந்திரன் ஏனென்றால் அதை அவர் நிராகரித்திருந்தார். அது காலம் சென்றிருக்கிறது, இது காலத்தை இழுத்தடிப்பதற்காக பரமானந்தம் இடையீட்டு மனுதாரராக வந்திருக்கிறார் என கூறி பரமானந்தத்தினுடைய இடையீட்டு மனுவை ஏற்க முடியாது என சுமந்திரன் நிராகரித்த பொழுது நீதிமன்றம் அவரிடம் அதற்கான ஆட்சேபனை கூற்றை கேட்டிருந்தது. அதற்கு அவர் முதலிலே 3 மாத அவகாசம் கேட்டிருந்தார். 3 மாதங்களாக சுமந்திரன் அந்த ஆட்சேபனை கூற்றை கொடுக்கவில்லை. அதற்கு பிறகு பதிவகத்திலே தான் ஒப்படைப்பதாக குறிப்பிட்டிருந்தார், அவர் வழங்கவில்லை. அதற்கு பிறகும் அவருக்கு 2 சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அவர் இதுவரையும் அந்த ஆட்சேபனை கூற்றை இன்னும் நீதிமன்றத்துக்கு வழங்கவில்லை. ஆகவே இடையீட்டு மனுதாரர் என்பது ஜூன் மாதம் நடைபெற்ற விஷயம். வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீண்ட காலம் இந்த வழக்கு இழுபட்டுக் கொண்டிருக்கிறது. கட்சிக்குள்ளேயே இருக்கின்றவர்கள், கட்சியில உள்ளவர்களுக்கு போடப்பட்ட வழக்கு இது, கட்சிக்கு வெளியில யாரும் போடப்பட்டதல்ல. ஆகவே கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா ஒரு முதலாவது எதிராளியாக குறிப்பிடப்பட்டிருந்தார். நான் இரண்டாவது எதிராளியாக குறிப்பிடப்பட்டிருக்கிறேன். மாவை சேனாதிராஜா மரணமடைந்ததை தொடர்ந்து அந்த இடத்துக்கு பதிலீடாகத்தான் CVK Sivagnanam இருக்கிறார். ஆகவே CVK Sivagnanam ஒரு புதிய மறுமொழியையோ ஆட்சேபனை கூட்டியோ கொடுக்க முடியாது என்பதுதான் நீதிமன்ற நடைமுறை. இல்லை, அதை மீறி நடைபெறுவதாக இருந்தால் இனிவரும் நாட்களில் அதை பார்த்துக் கொள்ளலாம். வருகின்ற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு இந்த வழக்கு பிற்போடப்படுகிறது.